திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல திருவாசகம் நீத்தல் விண்ணப்பம் பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். மாணிக்க வாசகர் இந்த பாடல்ல என்னை விட்டு விடாதே, என்னை தாங்கிக் கொள்ளே அப்படின்லாம் ஏன் சொன்னாருன்னு பார்ப்போம். என்னை விட்டு விடாதே அப்படிங்கிறத நம்ம ரெண்டு வகையில வேண்டலாம். முதல் வகையில என்னோட துயரத்தை போக்கணும் அப்படிங்கிற ஆசையில விண்ணப்பம் வைக்கிறது. கைவிட்டுடாத, அப்படி நீ விட்டுட்டா எனக்கு துயரமாயிரும் அப்படின்னு விண்ணப்பிக்கிறது முதல் வகை. இரண்டாவது வகையில இந்தந்த காரணத்துக்காக நீ என்னை ஏத்துக்கணும், நடுவுல என்னை விட்டுட்டு போறதுக்கெல்லாம் உனக்கு உரிமை இல்லை அப்படின்னு விண்ணப்பம் வைக்கிறது இரண்டாவது வகை. இதுல மாணிக்க வாசகர் வைக்கிறது இரண்டாவது வகையை சார்ந்தது. அது ஏன் அப்படின்னு பார்ப்போம். நான் யார், நீ யார், நமக்குள்ள என்ன உறவு, இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீ என்னை ஏத்துக்காட்டி எனக்கு நிம்மதி இல்லை அப்படிங்கிறதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நான் உன்கிட்ட வந்து விண்ணப்பிக்கல. அந்த அளவுக்கெல்லாம் என்கிட்ட பக்தியும் இல்லை, பக்குவமும் இல்லை. நான் மிகவும் தாழ்ந்தவனாயிருக்கேன். இப்படி எதுவுமே தெரியாத தாழ்ந்தவனா நான் இருக்கிறப்ப நீயா வந்து என்ன ஆட்கொண்ட. நீ என்கிட்ட வந்து நான் உன்னை ஆள்பவன், நீ என் அடிமை அப்படின்னு சொல்லியிருந்தாலே போதும். நீ அப்படி செய்யல, அதுக்கும் ஒருபடி மேல போய் எனக்குள்ள கலந்துட்ட. அதுவும் எப்படி கலந்துகிட்ட அப்படின்னா, என்னோட உயிர்ல கலந்து என் உடம்பை உருக்கி உணர்வால பெருகி என்னை ஆட்கொண்ட. இப்படி என்னோட உடம்பை உருக்கி உன்னோட அருள் அப்படிங்கிற அமுதத்தை என்னோட எலும்பு துளைகள்ல கூட புகுத்தி என்னை பேரானந்தத்துல திளைக்க வச்ச. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு நான் சிந்தித்து பார்த்தேன். நாயை விட இழிந்தவனாயிருக்கிற என்னையும் ஒரு பொருட்டா மதிச்சு திருப்பெரும் துறையில மானிட வடிவம் தாங்கி ஒரு குருவா வந்து என்னை ஆட்கொண்டியே. இதுக்கெல்லாம் ஒரே காரணம் என்கிட்ட தகுதி இல்லை. அதனால நீயே என்கிட்ட வந்து உன்னோட அளப்பரிய பெரும் கருணையினால என்னை ஆட்கொண்ட அப்படின்னு நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். உன்னோட பெரும் கருணையினால என்னை ஆட்கொண்டுட்டு இப்போ திடீர்னு என்னை விட்டுட்டு போறது முறையே இல்லை. தாருகாவனத்துல முனிவர்கள் உன்னை அழிக்கிறதுக்காக கொடிய வேள்வியெல்லாம் செஞ்சாங்க. அந்த வேள்வியிலிருந்து வந்த வலிமை வாய்ந்த புலியை ஏவி விட்டு உன்னை அழிக்கவும் முயற்சி பண்ணினாங்க. எதிர்த்து வந்த அந்த வலிமை வாய்ந்த புலிய நீ கொன்னதோட மட்டும் விடாம அதன் மேல கொண்ட கருணையினால அதோட தோலை உரிச்சு உன்னோட ஆடையா போட்டுக்கிட்ட.
அதோடு மட்டும் இல்லாம பாண்டிய நாட்டோட சிவ தலங்கள்ல ஒன்னான உத்தரகோச மங்கையில நீ ஒரு ஞானாசிரியனா எழுந்தருளி வந்து சிவாகம பொருட்களை எல்லாம் சிவாச்சாரியருக்கெல்லாம் உபதேசித்த தளம் அப்படிங்கிற சிறப்பை பெற்றதுனால மண்ணும் உத்தரகோச மங்கை அப்படின்னு பெயர் வந்துச்சு. அதாவது நிலைத்து நிற்கும் உத்தரகோச மங்கை அப்படின்னு அந்த தலத்துக்கே ஒரு சிறப்பு வந்துச்சு. அப்படிப்பட்ட உத்தரகோச மங்கைக்கு அரசனும் நீதான். அது மட்டும் இல்லாம சாபம் பெற்று நாள்தோறும் தேய்ந்து கொண்டிருந்த சந்திரன் உன்கிட்ட அடைக்கலம் புகுந்தாரு. உன்னோட கருணையினால நீ தளர்ச்சியுற்ற சந்திரனோட பிறையை எடுத்து உன்னோட சடைமுடியில் தாங்கிக்கிட்ட. தேவாரத்துல கூட சுந்தரர் பாடியிருப்பார் ஒரு பாடல்ல, பொன்னார் மேனியனே புலித்தோலை அரைக்கசைத்து மின்னார் செஞ்சடை மேல் மிளிர்கொன்றை அணிந்தவனே அப்படின்னு. அதே மாதிரி நானும் உலக வாழ்க்கையில சிக்கி உன்னோட திருவடி நிழலை அடைய முடியாம தளர்ந்து போய் நிக்கிறேன். அந்த சந்திரனை மாதிரி தளர்ந்து போய் நிக்கிறேன். உன்னோட கருணையினால என்னை ஆட்கொண்ட நீ மீண்டும் இந்த உலக வாழ்க்கையில நான் விழாதபடி என்னை தாங்கிக்கணும் அப்படின்னு தான் மாணிக்க வாசகர் என்னை விட்டு விடாதே தாங்கிக் கொள் இறைவா அப்படின்னு விண்ணப்பிக்கிறார். இந்த பாடல் மூலமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த உலகம் அப்படிங்கிற மாய வாழ்க்கையில சிக்கி பிறவி சுழல்ல மாட்டிட்டு இருக்க என்னையும் இறைவா கைப்பிடிச்சு தூக்கி விடுப்பா, என்னை விட்டுடாத அப்படின்னு நம்மளும் வேண்டணும். ஏன்னா இறைவனோட அருள் இருந்தா மட்டும்தான் எதுவுமே சாத்தியம். இப்போ நீத்தல் விண்ணப்பம் பாடலை பார்ப்போம். கடையவன் என்னை கருணையினால் கலந்து ஆட்கொண்டு விடையவனே விட்டுடுதி கண்டாய், விரல் வீங்கையின் தோளுடையவனே மன்னும் உத்தரகோச மங்கைக்கு அரசே, சடையவனே தளர்ந்தேன் எம்பிரான் என்னை தாங்கிக் கொள்ளே அப்படின்னு அவ்வளவு அழகா மாணிக்க வாசகர் பாடியிருக்காரு. நாளை அடுத்த பதிவில் பார்க்கலாம். Om Namashivaya.